பிரியமான சகோதரனே சகோதரியே, இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். பரலோகம் செல்லும்படி நீங்கள் ஆயத்தப்படுங்கள் என்று சொல்லி ஒரு ஆயத்தத்தின் எச்சரிப்பின் சத்தத்தை ஆவியான இன்னைக்கு உங்களோடு தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். வெளிப்படுத்தல் 21:27, தீட்டுள்ளவதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறவனுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை, ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். எப்படி பரலோகத்துக்கு போகணும், யார் யாரெல்லாம் பரலோகத்துக்குள்ள போவாங்க பாருங்க. தீட்டுள்ளவன், அருவருப்பானவன், பொய்யை நடப்பிக்கிறவன், இந்த மூணு காரியம். தீட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொன்னா எது செய்யக்கூடாதோ அதை செய்கிறவன். அருவருப்பானவன் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆண்டவருக்கு அருவருப்பானது என்ன, வேதம் எதை அருவருப்பு என்று சொல்லுகிறது அதை செய்கிறவன், ஒருவேளை பொய் பேசுறவன், இந்த மூணு பேரும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. பாருங்க, ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம். ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டிருக்கணும். ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, மணவாட்டியாகிய நீங்கள் மணவாளன் வரும் பொழுது மணவாட்டி மணவாளனை போல மாறி இருக்க வேண்டும். இந்த வேத புஸ்தகத்தின்படி நடந்தால் ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கும். இதுதான் ஒரு ஹைலைட்டான காரியம். அதனால ஏசப்பா சீக்கிரம் வரப்போறாரு, ஆயத்தமாகுங்க. பரலோக ராஜ்யத்துல ஜீவ புத்தகத்துல உங்க பேர் எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சீக்கிரமா கன்ஃபார்ம் பண்ணி ஆண்டவரோடு ஒப்புரவாகுங்கள்.